உருப்படாத பையன் களவாணி பய விளங்காத பைய கூட ஆட்டம் போட்டுக்கிட்ட அலையத பாரு கொல்லி கண்ணு ஆந்த கண்ணு நச்சு கண்ணு துப்புட ஊர்க்கார பைய கண்ணெல்லாம் என் பேர மேலதான் பட்டிருக்கு

அவனும் இப்படித்தான் தலைவரா ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுது தனக்கும் தலைவர என்னதுப்பா தானக்கம் தலைவர ஓ வணக்கம் வணக்கம் இதான் தலைவர நானும் சொல்லுவேன் எனக்கு தானாங்க எழுத்து தராது அதுதான் தானாக பதிலு தானாக போட்டு பேசுறேன்

சினிமாவுல நீ யார் மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுதே நான் தீரவாண்டிய கட்டவமே சிதாசி கணேசன் மாதிரியும் விளங்குன மாதிரிதான் உம் தல்ல ரசி திஜகாந்தும் பார்த்துக்கலாம் கிரில ஏ நீ ஒண்ணும் பயப்படாத அவரு விஜயகாந்த் ரசிகர் அவரை சொன்னோன்னு இவரு அப்படியே போய்கிட்டாரு ஆனா அதுங்கள மாதிரி தசன பேச தலை தர தசனை பேசுவிய ஆமா தலை எங்க தேசு பார்ப்போம் உம் தறி உம் தட்டி உம் தட்டி பின்னாலப்பா அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறக்கிட்டு ஓடிடுறது உம் அங்கனின்னே பேசு

வடிவேலியா தரதராசன் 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 தடக்கு தெரியா தடக்கு தெரு அழுத்த இதுல தாடிக்கோட்டை தாடிக்கோட்டை கோட்டை எழுது தாடிக்கோட்டை போடுங்க போதும் எந்த எழுத்து உனக்கு வரலையா அந்த எழுத்துல ஒரு விளாசம் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு எல்லாமே தலைவரோ அப்ப நான் போயிட்டு தரட்டுமா ஏன் இப்ப இருந்தா குடுத்து போயேன் இல்ல தலைவரா நான் போயிட்டு தாரேனே ஐயோ தலைவர உம் நான் போயிட்டு தாரேனே நீ சொல்லு புரிய அடிச்சுட மூக்கு எட்ட மாதிரி போக யோ நீ தண்டி அடியா தாட்டி போட்டு தலைவா தண்டியா ஏ வண்டி அடியா வாரி போட்டு அறிவிப்பிடுவோம் இவனு கூட சேர்ந்து தொலைச்சி நானும் தமிழ மாத்தி மாத்தி பேசுறேன் ஐயோ ஏய் என்னடா இவ்வளவு நேரமா சின்ன பஸ்ஸ காணும் இந்த பஸ் இன்னைக்கு நேரத்துல வந்திருக்கு என்ன மாப்ள காலையில இருந்து காத்து கிடக்கேன் உன் தங்கச்சி நிமிந்தே பார்க்க மாட்டேக்கல ஆமா ஆயிரம் தான் இருந்தாலும் ரத்த நம்ம ஆடு பாக்க குட்டி உறவ இப்ப பாக்க என்ன உதயா பள்ளி கூடத்துக்கு அப்புறம் மாடி மேய்க்க போறேன் நானும் வரவா நாங்க இதுக்கு பாகிஸ்தான் குண்டடி பட்டை சேர்த்து இருக்கலாம் மாப்பிள்ள எடுவாட்ட பையன் இந்த டிரைவர் வந்தாலே தான் எந்த காட்டு போய் வந்து போட்டுதான் இருக்கியா வண்டியம் இருக்க பள்ளிக்கூடம் போறதுக்கு அவ்ளோ புள்ளே நின்னுட்டு இருக்கு நிப்பாட்டமே நிப்பாட்டு போயிட்டே இருக்க. அதான் பின்னாடி கேட்ஸி வருதுல அதுல ஏறி போக வேண்டியானே ஓஹோ கன்னடையெல்லாம் ஓடி ரொம்ப நாள் ஆச்சுல அதான் குளிருட்டு போச்சு. இங்க रे இந்த உருட்டல் மரட்டல்கள நான் பயப்பட மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா வண்டி ஏடு இல்லைன்னா ஏத்திட்டு பைக்குட்டே இருப்பேன். என்ன லமா வண்டி நிக்காம போச்சு விட்டு தாமிரபுரில் போட்டுருவான் இல்லை அங்க என்ன தேடி பாத்துட்டு இருக்க பண்ணிட்டு இருக்கான் அதை காணாக்காத மாதிரி பாத்துட்டு இருக்கீல்ல முடியாது முடியாது என்னம்மா வீட்டுக்கு கேரளால இருந்து உங்க வந்திருக்காங்கல்ல அதுதான் தலைவா தம்பி வந்துச்சா நாம்ல அவங்க உனக்கே வயிறு இது

வெக்குமரை வருதா, ஆச கேஞ்சி பாசத்துக்கு பத்து

இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா இல்ல நான் சும்மா தான் இருக்கேன் எந்த கச்சலியும் கிடையாது சும்மா தான் இருக்கேன் நீ மூணு சும்மா இருக்கியா நேத்து எடுக்கிற சும்மா சும்மா தண்ணி வந்தாலும் நீ சும்மா போட முடியல சும்மா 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 இருக்கிற ஆண்ட வந்து கம்ப்ளைன்ட் பண்ணிட்டு இருக்க சும்மா போல சும்மா ஒரு பேச்சுக்கு தானா சும்மா இல்லையா என்ன கூடி சும்மா ஓட மாட்டேங்கடா ஏய் ஏய் கூடி செல்ல நீ அடிக்காரே என்னதுலை வா இல்ல செல்பு போடு வா சும்மா தான இருக்க எடுக்க வேண்டியதானே இந்த பத்தி ஆ ஆ பாத்து படாத எடுத்து போடு சரியா பாட்டுமா தலைவா

தம்பி எதுக்காக குறுக்க வந்தீங்க யாரு குறுக்க வந்தா பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டக்கார வந்தா இந்த பக்கம் ஸ்கூட்கார வந்தா குறுக்க வந்தாங்க மதிதாங்க பாத்தியோட தலைவர தம்பி உங்க வாய் பேசுது என் காது கேக்குது அதுக்கு ஏன் புரோட்டா மாசர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கைய கொண்டாடியே ஆமா கைய கேட்டுங்க இப்போ சொல்லுங்க எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டக்கார வந்தா ஒழு <laughs> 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 <laughs>

மேல இருந்து கீழ வரைக்கும் டோட்டலா பேக் பண்ணுங்க அவனே இல்ல ஆட்ட எடுத்தலாம் கிட்டியாச்சா கிட்டியாச்சு கைய கட்டியாச்சு கால கட்டியாச்சு இடுப்ப கட்டியாச்சு இனி நீங்கள் எது ஓட்டுவீர்கள் இப்ப சொல்ல எதுக்குல குறுக்க வந்தா யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்கா வந்தேன் இந்த பக்கம் ஆடுகள் வந்தா இந்த பக்கம் சூடுகள் வந்தா குறுக்க வந்தா போவே தலைவர் கீழ் பக்கத்துக்கு கிளம்பிட்டேன்டா